என்னங்க இதை பார்த்தா ஃபேஸ் மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கா, முல்தானி மட்டி எது தடவிட்டு உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இதுதாங்க நாமக்கட்டி. நாமக்கட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒயிட் கலர்லேயும் இருக்கும். இப்போல்லாம் கலர் கலராக கூட வருது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரிங்க. நான் வந்துட்டு கண் வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் காமிச்சேன். 500 ரூவா செலவு பண்ணிட்டு வந்தேன். ஆனால் வந்து அவங்க இப்போ பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் ஒரு வேளை நமக்கு வந்துட்டு கண்ணில் எதுவும் சின்னதாக கட்டி வர போகுதோ ஹீட்டுக்கு, அதனால தான் இப்படி வலிக்குதோ, சரி நம்மக்கிட்ட தான் இருக்கவே இருக்கே நாமக்கட்டி, வீட்டில் பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்ளை பண்ணேங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷம் தாங்க உண்மையாகவே வலி குறைஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டாக உடனே போகலை, பட் குறைஞ்சிருச்சு. நல்லாவே டெவலப்மெண்ட் தெரிஞ்சு. இது தெரியாமல் போய் 500 ரூவா செலவு பண்ணிட்டேன். சரி வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க இந்த கட்டியை வந்து லைட்டாக தண்ணி விட்டு, இது நான் ஒரு உரகல் வச்சுருக்கேன். கல் இல்லைன்னா கையில் உள்ளங்கையில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து கொல கொலன்னு பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். இதை எடுத்து உங்களுக்கு வந்து ஏதாவது சின்னதாக கொப்பளமோ சூட்டு கொப்பளமோ இல்லை கண் வலி இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட இதை அப்ளை பண்ணிங்கன்னா போதும். இது குளிர்ச்சி தாங்க, ரொம்ப நல்லது. இதை நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணால் சின்ன பசங்க கூட அப்ளை பண்ணலாம்.
வெய்ய காலத்தில் இது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சிங்க. இது ஜஸ்ட்டு க்ளே தான். இது வந்து வெள்ளைக்கல்னு சொல்லுவாங்க. ஒரு சில கிராமங்களில், நாமக்கல் சைடில் இருக்க கிராமங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு க்ளே தாங்க இது. க்ளே வந்து ஒரு கல்லாட்டம் கிடைக்கும். அதை வந்து நிறையா ப்ராசஸ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி உருவாக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு. இதில் சுண்ணாம்பு இந்த மாதிரி எந்த ஐட்டமும் கிடையாது. பியூர் அண்ட் பியூர் வந்து வெறுமனே மண் தாங்க, க்ளே தாங்க, களிமண் மாதிரி தான். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து சும்மாவே இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்துட்டு கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கண்ணோட ஹீட் வந்து நல்லாவே குறைஞ்சிரும். இந்த கட்டிலாம் பார்த்துங்க வரும் பார்த்தீங்களா, கண் கட்டி இந்த மாதிரிலாம் வந்து வெயிலுக்கு சிலருக்குலாம் வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, இதில் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. பூஜை பொருட்கள் வாங்குற இடத்துலையே கிடைக்கும். கோயில் வாசல்லலாம் நிறைய பூஜை பொருட்கள் வாங்குற பார்த்தீங்கன்னா அங்கேயே எல்லா இடத்துலையும் நாம கட்டி வச்சுருப்பாங்க. இது வந்து கோயில் நிறையா பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வெங்கட்ரம கோவிந்தா நாமம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நாமத்தில் இந்த நாமக்கட்டியை தாங்க அப்படி ஒயிட் கலர் லைனாக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு 5 ரூபா 10 ரூபா பொருள் தான். ஆனால் இதோட வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. நான்லாம் போய் 500 ரூவா செலவு பண்ணேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி 5 ரூபா பொருளே போதும் நம்மளோட பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ண. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.